ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு பிரதேச சபைகளின் தலைவர்கள் அறிவிப்பு. யாழ் வணிகர் கழக நிர்வாகிகளுக்கும் யாழ் மாநகர சபை முதல்வர் தலைமையிலான உறுப்பினர்களுக்கும் இடையில் கலந்துரையாடல். யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக தூய்மை இலங்கை வேலைத்திட்டம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக துவிச்சக்கர வண்டிகளுக்கு இரவு நேரத்தில் ஒளிரும் ஸ்டிக்கர்கள் ஒட்டப்பட்டது. தூய்மையான இலங்கை வேலை திட்டத்தின் கீழ் விபத்துக்களை குறைக்கும் வகையில் ஜனாதிபதி செயலகம் மற்றும் போலீஸ் திணைக்களத்தின் ஒருங்கிணைப்பில் குறித்த வேலை திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் elankumaran, தூய்மை இலங்கை திட்ட பணிப்பாளர் தசூன் உதார, தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் சுந்தரமூர்த்தி கபிலன், போக்குவரத்து பிரிவு உதவி போலீஸ் பரிசோதகர் ஜேசுதாசன் உள்ளிட்ட பலரும் இதன்போது பங்கேற்று துவிச்சக்கர வண்டிகளுக்கான ஸ்டிக்கர்களை ஒட்டி வைத்தனர். தூய்மை இலங்கை திட்டத்தை தெளிவுபடுத்தும் துண்டு பிரசுரங்களும் இதன்போது பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்பட்டது.
අමිල අමිල අර මන්ත්‍රීතුමා ගහන එක විෂුවල් එක ගන්න.
இன்றைய தினம் யாழ் நகரில் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வீதி விபத்துக்கள் அதிகரித்திருக்கிறது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் நிமித்தமாக யாழ்ப்பாணம் வந்து செயலமர்வுகளை நடத்தி விழிப்புணர்வுகளை நடத்தி கொண்டு வருகிறோம். அதைவிட அரசு துறைகளை வினைத்திறனாக இயக்குவதற்கு பருத்தித்துறை பிரதேசத்திலும் ஒடுவில் பிரதேசத்திலும் நடமாடும் சேவையை நடத்துகிறோம். ஐசி, லைசன்ஸ், வாகன புத்தகங்கள் மக்களுக்கு வழங்கக்கூடிய உயர்ந்தபட்ச சேவையை வழங்கும் நிமித்தமாக விழிப்புணர்வாக செயற்படுத்தியிருந்தோம். இன்றைய தினம் வீதி விபத்துக்கள் அதிகரித்திருந்தது. ஒட்டுமொத்த இலங்கையிலும் வீதி விபத்துக்கள் அதிகரித்திருந்தது. அதன் நிமித்தமாக பாதசாரி பைசிக்கிள் சைக்கிளில் செல்லும் பின்னுக்கு வரும்போது ரிஃப்ளெக்ட் பண்ணுவதற்காக ஒளி சமிக்கை நிமித்தமாக இன்றைக்கு ஸ்டிக்கர் பைசிக்கிளில் ஒட்டியுள்ளோம். அதே நேரம் இந்த நாட்டை சுத்தமாகவும் வினைத்திறனாக இயக்குவதற்கான துண்டு பிரசுரங்களை மக்களுக்கு வழங்கி இருக்கிறோம். இன்றைய தினம் யாழ் நகரில் இன்று பேருந்து நிலையத்துக்கு அருகில் இதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளோம். எல்லா பைசைக்கிள்களிலும் சைக்கிள்களிலும் இன்று நாங்கள் பின்னுக்கு ஒளி சமிக்கையை வழங்கக்கூடிய ஸ்டிக்கரை ஒட்டியுள்ளோம். எதிர்வருங்காலத்தில் இதற்கான நடவடிக்கைகளை கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் நடைபெற்றுக் கொண்டு செல்லும் என்பதை குறிக்கிறோம்.
வணக்கம். அந்த கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழே மிக முக்கியமான ஒரு சமூக ரீதியான இலக்காக இருக்கிறது. இந்த விபத்துக்களையும் அதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் குறைக்கிறது. குறிப்பாக இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் துவிச்சக்கர வண்டி பாவனை வந்து மிக அதிகமானது. அந்த துவிச்சக்கர வண்டிகளை பொறுத்தவரையில் அந்த இரவு வேளைகளில் பயணிக்கின்ற பொழுது அவற்றின் பின்னால் அந்த ஒளியை ஏற்படுத்தக்கூடிய சமிக்கைகள் இல்லாததனால் பல விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றது. இனிமேலும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் அதிகமாக இந்த துவிச்சக்கர வண்டிகளை பயன்படுத்துவதனால் அவர்களினுடைய வாகனங்களில் துவிச்சக்கர வண்டிகளில் இந்த ஒளிச்சமிக்கை இரவுகளில் தானாக ஒளிர ஏற்ற வகையில் இந்த ஸ்டிக்கர்ஸ் வந்து இன்றைக்கு யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலே வைத்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்ச்சியாக யாழ் மாவட்டம் முழுவதிலும் ஏதோ ஒரு வகையில் செயற்படுத்தப்பட்டு இந்த வீதியோர பாதுகாப்பினை உறுதிப்படுத்துதல் என்கின்ற சமூக நோக்கத்தினை அடைவதற்காக இது மேற்கொள்ளப்படுகின்றது. ஏறத்தாழ பதினெட்டு செயற்திட்டங்கள் இந்த பதினான்கு நாட்களுக்குள் யாழ் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்படுகின்றன. அதில் மிக முக்கியமான செயற்திட்டமாக இதுவும் உள்வாங்கப்பட்டு செயற்படுத்தப்படுகின்றது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Clean Sri Lanka is one of the three main uh, programs of the government uh, introduced to uh, especially focusing on the attitudinal and behavioral change of the citizens. So uh, during the period uh, we are staying in Jaffna, we are planning to aware people regarding a lot of disciplines in ethically, socially and environmentally. So today we are doing a kind of uh, ethical and social behavioral, uh, some giving some inputs to ethical and social behavioral uh, changes. Especially road safety is one of the main uh, uh, topic we are uh, addressing uh, during the Clean Sri Lanka program under the social pillar. Uh, we are, we are, we are uh, doing a lot of awareness program for the school children and also the drivers and the community who use vehicles regarding the road safety. So today we are uh, uh, putting some uh, luminous stickers for the uh, uh, bicycles and tractors to uh, buy also by awareing them regarding the road safety. So uh, I think uh, this kind of uh, small small awareness make uh, people uh, get more uh, focus on the road safety to save their life and also save others' life. Okay, I think Clean Sri Lanka is uh, one of the main uh, uh, target to change the attitudes of the people towards uh, positive behavioral change. Uh, thank you very much.
வணக்கம். நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வீதி விபத்துகளை தடுப்பதன் நோக்கில் விசேஷமாக இலங்கையில் அதிமேதகு ஜனாதிபதி அவர்களின் செயற்பாட்டின் கீழ் கிளீன் ஸ்ரீலங்கா எனும் நிகழ்ச்சி திட்டத்தில் வீதி பாதுகாப்பு தொடர்பான பாடசாலை மாணவர்களை தெளிவூட்டுதல், சாரதிகளை தெளிவூட்டுதல், அதை தவிர பொதுமக்களை தெளிவூட்டுதல். இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இன்றைய தினம் விசேஷமாக யாழ் பிரதேசத்தில் சைக்கிள் ஓட்டுநர்கள் அவர்களை வீதி விபத்துகளை பாதுகாத்துக் கொள்வதற்காக ரிஃப்ளெக்டிங் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டுகிற செயற்திட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த செயற்திட்டத்தை கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இலங்கை போலீஸ் மற்றும் போலீஸ் போக்குவரத்து தலைமையகம் மற்றும் ஃபேஃபஸ் இன்சூரன்ஸ் ஆகியோர் இணைந்து இந்த நிகழ்ச்சியை செயற்படுத்துகிறார்கள். விசேஷமாக இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சிக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். எனவே மா மக்கள் வீதி பாதுகாப்பு தொடர்பாக தெளிவூட்டப்பட வேண்டும். கடந்த வருடம் மட்டும் வீதி விபத்துகளால் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அது தவிர ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான பேர் பலத்த காயங்களுக்குள்ளாயிருக்கிறார்கள். இருபத்தையாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வீதி விபத்துகள் கடந்த வருடம் மட்டும் ஏற்பட்டிருக்கிறது. எனவே நாளுக்கு நாள் அதிகரிக்கும் விபத்துகளை தடுப்பது எங்களது கடமை, எங்களது நோக்கம், எங்களது முக்கியமான அரசு கடமையாக இருக்கிறது. எனவே மக்கள் வேண்டுகோள் விடுவது என்னவென்றால், வீதி விபத்துகள் தடுத்துக் கொள்வதற்காக எங்களால் என்ன எவ்வளவான முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த முயற்சிகள் எடுக்குமாறு வேண்டுகொள்ளப்படுகிறது.
யாழ் வணிகர் கழக நிர்வாகிகளுக்கும் யாழ் மாநகர சபை முதல்வர் தலைமையிலான உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ் வணிகர் கழக அலுவலகத்தில் இன்று இடம்பெற்றது. யாழ் நகர் அபிவிருத்தி தொடர்பாக சில தீர்மானங்கள் இதன்போது எட்டப்பட்டது. எதிர்வரும் திங்கட்கிழமை அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள ஹர்த்தாலுக்கு தங்களது முழுமையான ஆதரவை வழங்குவதாக வவுனியா வடக்கு, தமிழ் தெற்கு மற்றும் செட்டிக்குளம் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் அறிவித்துள்ளனர். வடகிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னம் மற்றும் முல்லைத்தீவு முத்தையன்கட்டில் இடம்பெற்ற சம்பவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்வரும் திங்கட்கிழமை ஹர்த்தால் ஒன்றை மேற்கொள்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் சுமந்திரனால் அழைப்பு விடுக்கப்பட்டது. குறித்த ஹர்த்தாலுக்கு தமது பூர்ண ஆதரவை வழங்குவதாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் தவிசாளர் பாலேந்திரன், செட்டிக்குளம் பிரதேச சபையின் தவிசாளர் தாஜுதீன் முகமது இம்தியாஸ், வவுனியா வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் கிருஷ்ணவேணி ஆகியோர் தமது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளனர். அத்துடன் தங்களது பிரதேசத்தில் வசிக்கும் வர்த்தகர்கள் மற்றும் ஏனைய தரப்புகளும் குறித்த ஹர்த்தாலுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கான பூரண கர்த்தாலுக்கான அழைப்பு. வடக்கு கிழக்கில் அதிகமாக இராணுவ பிரசனத்து பிரசன்னத்திற்கு எதிராக பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களில் பூரண கர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மாநகர சபை முதல்வர் என்ற வகையில் இவ்வழைப்பினை ஏற்று எமது தமிழர் பிரதேசத்தில் இராணுவ அடக்குமுறைகள் முற்றாக அகற்றப்பட வேண்டும். தமிழர் காணிகளை ஆக்கிரமித்து இருக்கும் இராணுவம் உடனடியாக வெளியேறி தமிழர்களின் நிலங்களை உடன் கையளிக்க வேண்டும் எனவும், அண்மை காலத்தில் நடைபெற்ற முத்தியன்கட்டு தமிழ் இளைஞன் இராணுவத்தால் கொடூரமாக அடித்து கொலை செய்யப்பட்டதையும் கண்டித்து பூரண கர்த்தாலை பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று உணர்வு பூர்வ உணர்வு பூர்வமாக அனைத்து தமிழர்களும் இறுக்கமான முறையில் அனுசரித்து இராணுவ பிரசன்னம் தமிழர் பிரதேசங்களிலிருந்து முற்றாக அகல ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தமிழரின் முக்கிய அடையாளமான யாழ் நகரம் காண யாழ் நகரமாக காணப்படும் மான யாழ் மாநசபையின் முதல்வர் என்ற வகையில் அனைவரையும் இந்த கர்த்தாலுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குமாறு அன்பாக அழைக்கின்றேன். நன்றி.
புகழ் வணிக கழகங்கள் அப்படி ஏதாவது தொடர்பு கொண்டிருக்கீங்களா வர்த்தக சங்கங்களோட?
நாங்கள் பொது அமைப்புகள் வணிகர் கழகங்களுக்கெல்லாம் அழைப்பு அழைப்பு விடுக்கிறோம். துண்டு பிரசுரம் மூலமும் துண்டு பிரசுரம் மூலமும் அழைப்புகள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். மற்றது வணிகர் கழகங்கள் அப்படியானவைக்கு நாங்கள் எழுத்து மூல அறிக்கைகள் அதெல்லாம் கொடுத்து கொண்டு வரோம் கடிதங்கள்.
ஏதாவது பதில் கிடைச்சதா?
பதில் இனி நாங்கள் இப்போ கட்டால அனுஷ்டிக்கதான் தெரியும் எப்படி அவை இந்த பங்களிப்பு இருக்குமென்றதை இனி நாங்கள் அந்த கட்டாலாண்டு தான் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரதான மாநகர முதல்வராக யாழ்ப்பாண நகர பகுதியில் இருக்கின்ற வர்த்தக சங்கங்களை ஏன் உங்களால் கட்டுப்படுத்தி இந்த அழைப்பு விடுக்க இயலாமல் இருக்கின்றது?
அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்கிறோம்.
வடக்கு கிழக்கு ஹர்த்தால் தொடர்பாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் இன்றைய தினம் ஊடக சந்திப்பை நடத்தி கருத்து தெரிவித்தார். அவர் அங்கு கருத்து தெரிவிக்கையில்,
வடக்கு கிழக்கில் இராணுவ இராணுவத்தினரின் அத்துமீறலையும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்காகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஹர்த்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அனைத்து தமிழர் தாயக பிரதேசங்களிலும் கடைப்பிடிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய பிரதேசத்திலும் வர்த்தக சங்கத்தினருடைய ஒத்துழைப்பு கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பானதொரு வேண்டுகோள். அண்மையில் முத்தையன்கட்டிலே இராணுவத்தினரின் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்கு இளை இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரியும், வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னத்தை குறைக்க கோரியும் எதிர்வரும் திங்கட்கிழமை தமிழர் தாயக பிரதேசத்தில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் இதற்கு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வர்த்தகர்கள் தங்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்களை அன்றைய தினம் மூடி எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழர் தாயக பிரதேசத்தில் இராணுவத்தினரின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு நாங்கள் சொல்வதற்கு காரணம், தமிழர் தாயக பிரதேசத்திலே எங்களுடைய நிலங்களிலே இராணுவம் பயிர் செய்கையில் ஈடுபடுகிறது. அவர்கள் எங்களுடைய சந்தைகளில் சந்தைகளுக்கு கொண்டு வந்து தங்களுடைய விளைபொருட்களை விற்கிறார்கள். அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த விளைபொருட்களை வாங்கி செல்கின்ற ஒரு பரிதாபமான நிலை தமிழ் மக்களிடத்தே இருக்கிறது. இதனால் தான் இராணுவம் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டிருக்கிறோம். தையிட்டியிலே அந்த விகாரை அமைவதற்கும் அந்த பகுதி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இரு இருந்தபடியால் தான் அந்த விகாரை அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது.
எங்களுடைய பிரதேசத்திலிருந்து இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ச்சியான தொடர்ச்சியாக பௌத்த மயமாக்கல், பௌத்தர்களே இல்லாத இடங்களில் பௌத்த சின்னங்களை நிறுவுதல், இப்படியான வேலைகளை இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் தான் இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இராணுவம் இங்கே இங்கிருந்து அகற்றப்பட்டால் அத்தகைய அத்தகைய செயற்பாடுகள் நிறுத்தப்படும். இதற்கு பொதுமக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.